ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல செவ்வாயோடு இருக்கிறது. நீங்கள் எதிர்பாராத நீண்ட தூர ஒரு பிரயாணத்துக்கு தயாராகிறீங்க. ஒருவேளை உங்களுக்கு லாங் ஜேர்னி இல்லைன்னால் கூட எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இந்த வாரம் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாளாக வேலையில் மாற்றத்தை செய்யணும், வேறு கம்பெனி மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. செகண்ட் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு, இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்கிறவங்களுக்கு லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் அவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. லவ் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், அதில் பிரேக் இருக்குது. ஃபினான்ஷியலாக இந்த வாரம் பெரிய கிரைசஸ் ஒன்றும் உங்களுக்கு இல்லை. பொருளாதாரம் பரவாயில்ல. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. லாபம், வருமானம் இருக்குது. உங்களுக்கு அதில் நியூ அக்ரிமெண்ட் ஏதாவது இருந்தால் சைன் பண்ணுவீங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையும் ஏற்றம் முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய தொண்டர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். அதோடு இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, டிஜிட்டல் கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, பண்ணுங்கள். ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு பரவாயில்லாமல் வருமானத்தை கொடுக்கும். எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன்லேயும் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. பட் வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும், டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் உங்கள் ஜாபில் இந்த வாரம் தவிர்க்கவே முடியாது. ஆனாலும் வேலையில் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் பிற்காலத்தில் இருக்குது. பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க, கடன் வாங்காதீங்க. இந்த வாரம் சொந்த பிஸ்னஸ் நீங்கள் எதாவது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், அதில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் அமையும். உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. இந்த வாரத்தில் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயாரை வழிபாடு பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு அமையும்.